வணக்கம் அன்பு நண்பர்களே. ஆம், நம்ம டெய்லி ஏழு வயசு அல்லது அதுக்கு கீழே உள்ள குழந்தைங்கிட்டையும் எழுபது வயசு இல்லைன்னா அதுக்கு மேலே உள்ள பெரியவங்ககிட்டையும் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நிமிஷமாவது நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏழு வயசு அல்லது அதுக்கு கீழே உள்ள குழந்தைங்க வந்து ஒரு மழலை பருவம் உள்ள குழந்தைகள். அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே புதுசு தான். இந்த உலகத்தில் அவங்க பார்க்குறது எல்லாமே புதுசு தான். ஏன்னா அப்போ தான் அவங்க இந்த உலகத்துக்கு புதுசாக வர்றாங்க. அப்போ அவங்க எல்லாமே ஒரு க்யூரியாசிட்டி நிறையவே இருக்கும் குழந்தைங்க கிட்ட. அப்போது ஒவ்வொன்றத்தையும் பற்றி நம்மக்கிட்ட நிறைய கேள்விகளாக கேட்க தோன்றும். அப்போ அந்த கேள்விகள் கேட்கும்போது நம்மளுடைய சிந்தனைகளும் சில நேரங்கள் நாமே நாமளே கூட ஸ்டன் ஆகி நின்றுருக்கிற சுச்சுவேஷன் இருந்திருக்கலாம். அப்போது அவங்கக்கிட்ட அந்த மாதிரி தொடர்ந்து உரையாடும் போது ஒரு புது விதமான உலகத்தை பார்க்குறதுக்கும் இந்த உலகத்தினுடைய அடுத்த பக்கம் என்ன அப்படின்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது ஒரு காரணம். அப்புறம் இந்த எழுபது வயசு அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே உள்ள வயசு உள்ள பெரியவங்ககிட்ட பேசும்போது என்னென்னா, கிட்டத்தட்ட எழுபது வயசுன்ற போது அவங்க வந்து ஒரு அவங்களோட லைஃப் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக அனுபவத்தில் நிறையா தெரிஞ்சிருப்பாங்க. கருத்துக்கள், விமர்சனங்கள், அனுபவங்கள் வந்து நிறைய இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தலைமுறைகள் அவங்க பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அப்படின்னும் போது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அடுத்து நம்ம வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய கட்டத்தில் நமக்கு தேவையான ஒரு அறிவுரைகள், சில சஜஷன்ஸு அந்த மாதிரி நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டாவது, அவங்க வந்து எழுபது வயசுக்கு மேலேன்ற போது அவங்க இன்னொரு வயது முதிர்ந்த குழந்தைகள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படின்ற போது அவங்களோட பார்வையும் வித்தியாசமாக இருக்கும். ஆக இந்த ரெண்டத்தையும் வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா அது நம்மளுடைய சிந்தனைகளையும் நம்மளுடைய பார்வைகளையும் கொஞ்சம் மாற்றுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இது எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்றது டவுட்டு தான். ஆனாலும் அதை நம்ம அந்த வாய்ப்பை வந்து மு குறைஞ்சபட்சம் அதை வந்து அதை அடையிறதுக்கான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம். எப்படின்னா, நீங்கள் அதிகமாக ஒரு பொது இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே கிடைக்கும். அதாவது பயணங்களில், ரயில் நிலையங்களில், பேருந்து நிலையங்களில், பேருந்து பயணத்தில் வரும்போது, ஸோ இதை மாதிரியான இடங்களை வந்து நீங்கள் நிறையா வந்து பார்க்க தோணும். நம்மளே நிறையா பயணங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராமல் நிறைய நட்புகளை வந்து நம்ம சேர்த்துருப்போம். ஸோ அந்த விதத்தில் அந்த மாதிரியான இடங்களை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை கடந்து வந்தேன். அதை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது என்னென்னா, நான் இங்கே சென்னையில் வந்து மாநகர பேருந்தில் திருவான்மியூருக்கு போக வேண்டிய ஒரு வேலை இருந்தது. போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது நான் அங்கே பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன். ஸோ பஸ்ஸு வருது, பஸ்ஸில் ஏறிட்டேன். ஏறின உடனே டிக்கெட் எடுக்கிறேன். நான் போக வேண்டிய இடத்துக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு உட்காந்துருக்கேன் சீட்டில். இப்போ அடுத்த ஸ்டாப்பு வருது. அப்போ அந்த டிரைவரு பார்த்தீங்கன்னா அவரும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இருக்கும். கிட்டத்தட்ட அவர் இத்தனை வருஷமாக ஓட்டுறாருன்னா அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், அது சென்னையோட மாநகரத்தில் எப்படியான ஒரு டிராஃபிக்லாம் இருக்கும், எந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும் அப்படின்னு. அப்போது என்ன பண்ணார், அடுத்த பஸ் ஸ்டாப்பு வருது. அந்த பஸ் ஸ்டாப்பு வந்து வர்றது, அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து அடிக்கு முன்னாடியே அந்த பஸ்ஸு நி நின்றுது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, அந்த பக்கத்தில் இருந்த யாரோ ஒருத்தர் நடந்து வந்தவர் இந்த பஸ்ஸு தான் சொல்லிட்டு ஏறி, அவர் போக வேண்டிய பஸ் இது போல். ஸோ அவர் டக்குன்னு ஏறிடுறாரு. இப்போ அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறவங்க, இந்த பஸ்ஸுக்காக அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறவங்களாம் அங்கேயே நிற்கிறாங்க. இப்போ இந்த பஸ் என்ன பண்ணுது, அவர் ஏறினோடனே அந்த டிரைவர் வந்து பஸ்ஸை மூவ் பண்ணி அந்த ஸ்டாப்புக்கு கொண்டு போய் நிறுத்துறாரு. உடனே அதில் ஏறின ஒரு பயணியை பார்த்து, அங்கே தான் ஒருத்தர் ஏறினார்ல, நீ ஏன் அங்கே வந்து ஏற மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த பயணியை வந்து ரொம்ப கடிஞ்சுக்கிறாரு. இப்போது இது யாரோட தப்புன்றது நம்ம அடுத்த விஷயம். இந்த ரெண்டாவது அது அந்த அது வந்து ரெண்டாவது விஷயம். அதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி மொதல் விஷயம் என்னன்னா, அவர் வந்து பஸ் ஸ்டாப்பில் நிறு நிறுத்தியிருக்கணும், ஆனால் அது நிறுத்தலை. ஸோ அந்த பயணி ஏறினோடனே அவர்கிட்ட கேட்கும்போது அந்த பயணி திரும்ப ரிப்ளை பண்ணுறாரு, நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் நிறுத்துங்க, நாங்கள் அங்கே ஏறுறோம், அதுக்கப்புறம் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை அங்கே தான் நின்றுச்சுல, திரும்ப திரும்ப அவர் அதே பாயிண்ட்டை தான் சொல்ல வர்றாரு. இங்கே என்னென்னா, அவர் டிரைவர் வந்து பண்ணது சரி அப்படின்ற ஒரு மோடில் அவர் திரும்ப திரும்ப அந்த வாதத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் அது வந்து ரொம்ப ஒரு வாக்குவாதமாக மாறிடுச்சு. அப்புறமா அது செட்டில் டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் இங்கே பாயிண்ட் என்னென்னா, தான் நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்தலை. அப்போது அதில் கொஞ்சம் தள்ளி முன்னாடி நின்ன பஸ்ஸில் ஏறாத பயணிகளை பார்த்து அவர் கடிஞ்சுக்கிறார். ஸோ இப்போ அந்த ஏறின பயணிகள் யாருமே டிரைவருக்கோ எதிரிகளோ துரோகிகளே கிடையாது. ரெண்டாவது அவர் முன்ன பின்ன பார்த்துருக்கக்கூட வாய்ப்புகளும் கம்மியாக தான் இரு இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அவரோட மனசை, டிரைவரோட மனசு அவரே ஹர்ட் பண்ணிக்கிறாரு. அவரே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அவரே ஹர்ட் பண்ணிக்கிறார். ஸோ இது ஒன்று. அப்புறம் வண்டி மூவ் ஆகுது, அடுத்தடுத்த ஸ்டாப் போகுது. அங்கே தொடர்ந்து ஒரு மெட்ரோ பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வண்டி டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக தான் மூவ் ஆகுது. அப்போ சரி வண்டி மெதுவாக மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சாலையை கடக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுறாரு. அப்போ அவர் கிராஸ் பண்ணும்போது சரி வண்டி தான் மெதுவாக போயிட்டுருக்கு, டிராஃபிக் சில வண்டியில் அங்கங்கே நிற்கிது. அப்போ மெதுவாக நடந்து போகிறாரு. உடனே இந்த டிரைவருக்கு பார்த்துட்டு, அவன் பார்த்தியா எப்படி மெதுவாக நடந்து போகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிற வண்டியை கொஞ்சம் கேப் இருக்கிறதுனால வேணும்னு ஆக்சிடென்ட் அதிகமாக கொடுத்து மூவ் பண்ணுறாரு. அந்த அவன் உடனே அதை பார்த்துட்டு ஓடுறான். ஸோ இது இது ரெண்டாவது இன்சிடென்ட். அவருக்கு அந்த இடத்துல அவன் ஸ்லோவாக நடந்து போகிறது இவருக்கு ஹர்ட் ஆகுது. அது என்னன்னு புரியல. அவன் டிராஃபிக் இருக்கு, சரி மெதுவாக கிடக்கான்னு நடந்து போகிறான். இவர் வண்டி எல்லாமே நிற்குது. ஒருவேளை ரோடு ஃப்ரீயாக இருந்து அவன் மெதுவாக நடக்கிறான்னா அப்போ சொல்லலாம். ஆனால் எதுவுமே இல்லாத பட்சத்தில் இவரே ஹர்ட் ஆகிக்கிறாரு. ஸோ இது ரெண்டாவது விஷயம்.
அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் முன்னாடி போகும்போது அதே மெட்ரோ அந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போது அவரோட, அதாவது அந்த பஸ்ஸுக்கு ரைட் சைட்லேருந்து ஒரு டூ வீலர் வந்து முன்னாடி அந்த ரைட் சைடு ஹெட்லாம்ப் முன்னாடி நிற்கிறாங்க, ஒரு கிராஸ் பண்ணி நிற்கிறாங்க. உடனே இப்போ டிராஃபிக் கொஞ்சம் மூவ் ஆரம்பிக்குது. அப்போ அந்த டூ வீலர்காரன் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி முன்னாடி போக ஆரம்பிக்கிறாங்க. நமக்கே தெரியும் மெட்ரோ சிட்டிஸில் வந்து பொதுவாகவே வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கனால முடிஞ்ச பக்கம் டூ வீலர் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் குறுக்கு குறுக்கு நடுக்கமாக தான் போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க, இடம் இருக்கிற எங்கெல்லாம் கிடைக்குதோ. ஆனால் இது ஒன்றும் அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் ஸ்பீடு, அந்த ஸ்பீடில் போகிற ரோடும் கிடையாது, மெதுவாக தான் போயிட்டுருக்கு. அப்போது அந்த இதில் தான் அவங்க உள்ளே வர்றாங்க. உடனே அவங்கள வந்து கடிஞ்சிக்கிறார் அந்த டிரைவர் வந்து, நீ ஏன் பார்த்து வர மாட்டியா, முன்னாடி பார்த்து வர மாட்டியா, அவ்வளோ கேப் இருக்குல்ல, புறம்போக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவரை திட்டுறாரு. ஒரு வாக்கம் வந்து அப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. இப்போது அடுத்து போகிறப்போ அந்த ராயப்பேட்டா ஒரு ஏரியா எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால்லாம் வரும். அந்த இடத்துல வந்து ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு அக்சசரிஸ் ஃபிட் பண்ணுற நிறைய ஷாப்ஸ் இருக்கும். ஸோ சைடில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கார் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அப்போது அந்த இது பொதுவான போகிற வண்டிங்களும் கொஞ்சம் மெதுவாக தான் போகும். ஆல்ரெடி மெட்ரோ மெட்ரோ ஒர்க்கும் நடந்துக்கிட்டு இருக்குது, ப்ளஸ் இது ஆல்ரெடி இருக்கிறதுனால அவர் உடனே இன்னொரு பாயிண்ட்டை முன்வைக்கிறார். ஏன் இங்கெல்லாம் வந்து டிராஃபிக் போலீஸை வரைய மாட்டாங்க, எதுவும் சரியாக பண்ண மாட்டாங்க, கிளியர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப கடிஞ்சுக்கிறாரு. ரொம்ப கோபத்தினுடைய உச்சிக்கு போகிறார். இப்போ அவர் என்னென்னா, நம்ம போகிற வண்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சல் சல்னு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ அதுக்காக எல்லா டிராஃபிக் போலீஸும் இந்த ரோடை வந்து கிளியர் பண்ணி விடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. பொதுவாக அப்படியெல்லாம் நடக்கிறது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஒரு மாநகர பேருந்து ஓட்டுறாரு, கண்டிப்பாக ஒரு இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் இருந்திருக்கும். அப்படின்றபோது இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம், இதை நம்ம எளிதாக தான் கடந்து போகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இல்லாமல் யாரோ ஒருத்தவங்க எந்த வித எந்த ஒரு முன்விரோதமும் இல்லை அப்படி இருக்கும்போது தானாக இயல்பாக நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் அவரே மனசை வந்து ஹர்ட் பண்ணிக்கிறாரு, காயப்படுத்திக்கிறாரு, கோபத்தின் உச்சிக்கு போகிறாரு. இது அவருடைய உள்ள உடல்நிலையை தான் பாதிக்குமே தவிர, அவங்க எதிர்த்து அந்த போன கிராஸ் பண்ண ஆளாக இருந்தாலும் சரி, அந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்காம நின்று கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்று ஏறின பயணிகளாக இருந்தாலும் சரி, இல்லை டூ வீலரில் வந்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை யாரோ ஒரு டிராஃபிக் போலீஸை மீன் பண்ணி பேசினாரு அவங்களா இருந்தாலும் சரி, யாருமே இதில் ஹர்ட் ஆக போகிறதில்ல. ஆனால் இந்த நாலு பேருக்கு இந்த நாலு பேரையும் சேர்த்து பேசுனதுனால கோபத்தின் உச்சி இருந்தாலும் இவர் தான் அதிகமாக ஹர்ட் ஆனார். ஸோ நம்ம இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்வியலுடைய யதார்த்தங்கள். இதை நம்ம அப்படியே எளிதாக கடந்து போகிறது தான் ஒரு புத்திசாலித்தனமே தவிர, இதில் போயிட்டு நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொருத்தங்க கூட சண்டை போட்டுட்டு போனோம்னா நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு கரெக்டாக போய் சேர முடியாது. அதனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். நம்மளோட பெரிய கோல் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணணும். இதுக்கு இடையில தான் இதில் கடந்து சாதாரணமாக போகிறது தான் ஒரு நல்லத்தனம், ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் இன்னொன்று வந்து அடுத்து நான் ட்ரெயினில் சபர்பன் ட்ரெயின், லோக்கல் ட்ரெயினில் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது வயசுக்கு மேலே இருப்பாங்க அந்த அம்மா. நல்லா கூட்டம். இப்போ உங்களுக்கு சென்னையில் பொதுவாக அந்த லோக்கல் ட்ரெயினில் போகிறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. அது பீக் ஹவர்ஸில் நல்ல கூட்டம். அப்போ எல்லோரும் ஏறிட்டாங்க, நிற்கிறதுக்கு மட்டும்தான் அங்கே இடம் இருக்குது கரெக்டாக. யாரும் ஒரு காலை மூவ் பண்ணி கூட எடுத்து வைக்க முடியாது. அப்போ உடனே அந்த அம்மா பார்த்துட்டு, ஏப்பா கொஞ்சம் தள்ளி நில்லேன், ஒட்டாமல் உரசாமல் நில்லேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு பக்கத்தில் ஒருத்தர் ஜென்ஸ் நின்றுந்தார். அவங்கள பார்த்து சொன்னாங்க. நானும் அது பக்கத்தில் தான் நின்று இருந்தேன். நான் பார்த்து கேட்டேன், நீங்கள் அப்படி யாருமே ஒட்டாமல் உரசாமல் வரணும்னா நீங்கள் தனியாக கேபை புக் பண்ணி தான்மா போகணும், காரில் தான் வரணும், நீங்கள் இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அதுக்கப்புறம் எதுவும் பேசல அந்த அம்மா. இப்போது இந்த ரெண்டு பேரையும் பாருங்கள், அந்த பஸ் டிரைவராக இருக்கட்டும் இல்லை இந்த பா இந்த அம்மாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட வாழ் அவங்களுடைய வாழ்வு முடித்து ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு தலைமுறையை பார்த்தவங்க தான். ஆனாலும் ஆளும் அவங்கக்கிட்ட அந்த ஒரு எளிதான விஷயங்களை கூட சாதாரணமாக கடந்து போக முடிய முடிய மாட்டேங்குது. ஸோ இப்போ அந்த யாரோ ஒருத்தவங்க பண்ணுற இதுக்காக இவங்களே வந்து ஹர்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது அப்படின்றதான் நான் நான் புரிஞ்சுக்கிட்டது. இதுக்காக நம்ம வந்து பெருசாக ஆராய்ச்சி பண்ணி இதை திட்டமிட்டுலாம் நம்ம போக முடியாது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் இதை மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், இதை கடந்து தான் நம்ம போகணும். இதுக்காக நம்ம ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டோம்னா நாம் போய் சேர வேண்டிய டெஸ்டினேஷன் கண்டிப்பாக ரீச் பண்ணுறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அந்த தாமதத்துக்குள்ளே இன்னொருத்தர் யாராவது முன்னாடி போகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நம்மளுடைய வெற்றியை நாமளே தான் நழுவ விடுறோமே தவிர வேறு யாரும் இங்கே வந்து தடுக்க போகிறதும் இல்லை, தவற விட போகிறதும் இல்லை. இப்போது இந்த ரெண்டு சினாரியோவுக்கு அப்படியே நேர் எதிராக இன்னொரு இன்சிடென்ட் நான் என்ன நான் இப்போது நான் இறங்க வேண்டிய அந்த சபர்பன் ஸ்டாப் வந்து இறங்கி நடந்து வரேன்னா ஒரு வெஜிடபிள் மார்க்கெட் வழியாக தான் நடந்து போகணும். ஸோ அப்போ எனக்கு அங்கே ஒரு சரி பழம் வாங்கிட்டு போகலான்ட்டு ஒரு பிளானு. அங்கே அதே பாட்டி தான், கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு எழுபது வயசு எண்பது வயசு எண்பது வயசு இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ அங்கே நான் வாங்கி முடிச்சுட்டு கரெக்டாக அந்த அவங்க பாட்டிக்கு நான் காசு கொடுக்கும்போது இன்னொருத்தர் வர்றார். கிட்டத்தட்ட அவருக்கோட வயசு ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கும். அப்போ அவர் அங்கே வச்சிருந்த அந்த பாட்டிக்கிட்ட பழத்தோட விலை என்ன, எங்கேருந்து கொண்டு வரீங்க, காயா பழமா, கிலோ எவ்வளவு, இதில் கம்மி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்குறாரு. அந்த பாட்டி அதுக்கு சளைக்காமல் பதில் சொல்லிகிட்டே தான் இருக்குது. ஆனால் கடைசியாக அவர் வாங்கலை, அது வேறு விஷயம். வாங்காமல் திரும்ப சரி நான் கிளம்பணும், பிளாட்ஃபார்மில் டிக்கெட் எடுக்கணுமே ட்ரெயினில் போகிறதுக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்ட தான் அவர் கேட்குறாரு. ஆனால் அந்த பாட்டியும் முகம் சுளிக்காமல், நீங்கள் நேராக அப்படியே பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்று போங்க, அங்கே வந்து டிக்கெட் கொடுப்பாங்க, வாங்கிட்டு இந்த பிளாட்ஃபார்ம் நம்பர் டூக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்ட்ரல் போகலாம் அப்படின்னு சொல்லி வழி சொல்லி தான் அனுப்பிச்சது. இப்போது இந்த முதிர்ச்சியும் பாருங்கள். நான் சொன்ன அந்த முன்னாடி ரெண்டு பேர் பஸ் டிரைவரும் அந்த எழுபது வயசு அம்மாவும் ட்ரெயினில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண அந்த அம்மாவும் இது முதிர்ச்சி எல்லாமே கிட்டத்தட்ட மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் லைனுக்கு லைனில் தான் அவங்களோட ஏஜ் லிமிட்டே இருக்குது. அப்போது நம்ம பார்க்குற விஷயங்கள் எப்படியோ அதை நம்ம பார்க்குற விஷயங்களும் சரி, நம்ம ஹேண்டில் பண்ணுற விதமும் வந்து எப்படி இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட அடுத்த நகர்வுகளும் இருக்கும். ஸோ இதில் என்னென்னா, நான் சொன்ன இந்த இன்சிடென்ட் எல்லாமே இதை சொல்கிறதுக்கான பெரிய விஷயமா இல்லை, இதை ஷேர் பண்ணுற அளவுக்கு. ஆனாலும் இது சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம இன்னும் வந்து தெளிவாகலை, அந்த அளவுக்கு முதிர்ச்சி அடையலை அப்படின்றதுக்காக தான் இதை நான் பர்பஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோவாக பண்ணி போடணுன்றத தாட் வந்தது எனக்கு. ஸோ இதை மாதிரி நீங்களும் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை வந்து கடந்து வந்திருக்கலாம். ஆனாலும் யாரோ ஒருவருக்கு வந்து இந்த சிந்தனைகளும் சில அறிவுரைகளும் தேவைப்படுது. எல்லாருக்குமே பிறந்த உடனே எல்லா மனுஷங்களும் ஒரே விதமான அறிவு வந்துடுறதில்ல. அவங்க காலப்போக்கில் அவங்க சந்திக்கிற நண்பர்கள், உறவுகள், அவங்க படிப்பினைகள் எல்லாம் வச்சு தான் அவங்களுடைய சிந்தனைகளும் அறிவுகளும் வேறுபடுது. ஸோ அதுக்காக அவங்கள நம்ம ஒரு தளத்துலேருந்து அடுத்த தளத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இது போன்ற சில விஷயங்களை எடுத்துக்காட்டாக சொல்லி தான் அவங்களுக்கு புரிய வச்சு, இல்லை அவங்களாவே புரிஞ்சு மா மாற்றிக்கிற மாற்றிக்கிட்டாலும் அவங்களோட வாழ்வில் வந்து கொஞ்சம் ஒரு புதிய வழி ஏற்படும், புதிய வழி பிறக்கும், அதை வெற்றி வந்து அவங்க நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். ரொம்ப நன்றி கேட்டது வரைக்கும். முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.